ஆமோஸ் புஸ்தகத்துல வாசிங்க. ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசிங்க. ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
கோதுமை கட்டுகள் நிறை பாரமாக ஏற்றப்பட்ட வண்டியில் இருக்கிறது போல நான் உங்களை நீங்கள் இருக்கிற ஸ்தலத்தில் இருத்துவேன்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கோதுமை கட்டுகளை எப்படி வண்டியில ஏத்துவாங்களோ பார்த்துருக்கீங்களா? இப்போ லாரியில ஏத்திட்டு போறாங்க, அதையும் நீங்க பாருங்க. நிறைய லாரியில பார்த்தீங்கன்னா அடுக்கு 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 அடுக்கா ஏத்தி, அதுக்கு மேலையும் ஏத்தி கயிறு மாதிரி கட்டி அப்படி அந்த அந்த வண்டியை விட அதிகமாக இருக்கும் அது. இதில் கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயிட் போட சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டால் எக்ஸ்ட்ரா வெயிட் ஏற்றிட்டு போயிடுவாங்க. முந்தியெல்லாம் மாட்டு வண்டி இருக்கும். அந்த மாட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஏற்றி அந்த வண்டியே உடையிற மாதிரி இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்தில் உங்களை இருத்துவேன். எப்படி வண்டியில கோதுமை மூட்டையை ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஏத்தி கட்டி கொண்டு போறானோ அதே மாதிரி உங்களை கொண்டு போவேன் அப்படின்றார். இந்த தீர்க்கதரிசனம் எப்ப நடந்தது? முதல்ல இதை பாருங்க. இந்த தீர்க்கதரிசனம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. இது கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல். 1936ல இருந்து 43க்குள்ள ஜெர்மனி தேசத்துல ஒரு சர்வாதிகாரி வரார், ஹிட்லர்னு பேர். கரெக்டா 1920ல தான் ஹிட்லர் அரசியலுக்குள்ளேயே வரார். அந்த காலகட்டத்தில் இத்தாலியில முசோலினின்னு ஒருத்தர் வரார். அதே காலகட்டத்தில் ரஷ்யாவில் ஒரு சர்வாதிகாரி வரார். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு சர்வாதிகாரிகள் வராங்க. திடீர்னு எழும்புறாங்க. கடைசி 20 வருஷத்துல அவங்க எழும்புறாங்க, 1920க்கு பிறகு. அதுல குறிப்பா ஹிட்லர் பண்ண வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு யூத எதிர்ப்பு கொள்கை. அவருக்கு அவங்க நாட்டில் யூதர்கள் பயங்கரமா இருக்கிறாங்க, நம்ம நாட்டை அவங்க கொள்ளையடிக்கிறாங்கன்னு அவருடைய எண்ணம். அதனால என்ன பண்ணாரு, யூதர்களை இந்த நாட்டை விட்டு ஒழிக்கணுன்றதுக்காக அவரு முதல்ல கணவன் மனைவி, அப்புறம் பிள்ளைகள் பெற்றோர் எல்லாரும் பிரிச்சார். பிரிச்சு அனுப்பும்போது என்ன பண்ணுவார்னா, தனித்தனியா ஒரு ட்ரெயின்ல ஏற்றி அமுச்சு விட்டுருவார். எப்படி ஏத்துவார்னு கேட்டீங்கன்னா, ஒரு 70 பேர் இருக்கிறவங்க ஒரு கம்பார்ட்மெண்ட், இல்லை ஒரு 100 பேர் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ல 300 பேரை ஏத்துவார். அதுதான் நீங்க பாக்குறீங்க, 300 பேரை ஏத்துவார். ஏத்துறது மட்டுமல்ல, அவங்க அப்படியே மூச்சு திணறுவாங்க, தண்ணி கிடைக்காது, ஒரே ஒரு குட்டி ஜன்னல் தான் இருக்கும், அப்படியே போவாங்க. அதுல அவங்க மூச்சு திணறி செத்து போவாங்க. இதெல்லாம் ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அப்ப எடுத்தது. அப்ப அதுக்கப்புறம் இது வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொன்னதுபடி கோதுமை மூட்டைகளை எப்படி ஏத்துவாங்களோ அது மாதிரி ஏத்துவாங்க. பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1917ல இருந்து 20க்குள்ளதான் பால்ஃபர் டிக்ளரேஷன் போட்டு சைன் பண்ணி நல்லபடியா போங்கன்னு ஆண்டவர் சொன்னார். இவங்க போல 20ல ஹிட்லர் எழும்புறார். அடுத்த 16 வருஷத்துல உலகத்துல இதுவரைக்கும் நடக்காத ஒரு கொடுமையை யூதர்கள் சந்தித்தார்கள். 60 லட்சம் யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் ஜெர்மனியில மட்டும். அது மட்டுமல்ல, பக்கத்துல ருமேனியால, போலாண்டுல, இத்தாலியில, ரஷ்யாவுல கோடிக்கணக்கில் யூதர்கள் செத்து போனாங்களாமா. மொத்தமா கோடிக்கணக்கில். எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் நல்ல ஒரு திறந்த வாசலை கட்டளையிடுவார். சில நேரங்களில் போக சொல்லுவார். ஆனா சொல்லும் பொழுது போயிடணும். சில காரியங்களை செய்ய சொல்லும் போது செஞ்சிடணும். நாம என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஏன் செய்யணும்? ஆண்டவர் இப்படி ஒரு அடையாளம் கொடுக்கட்டும், இதை பான்றோம். ஆண்டவர்கிட்ட நீங்கள் வார்த்தையை வாங்குறதுக்கு காத்திருக்கிறதுல தப்பு இல்லை. வாங்கின பிறகு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம். ஏன்னா அவங்க இருக்கிறத விட்டுட்டு போறதுக்கு அவங்களுக்கு ஆசை கிடையாது. அந்த ஒரு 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 வசதிக்குள்ள இருப்பாங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருப்பாங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு போக மாட்டாங்க. ஊழியத்தின் காரியமா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு அது வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க, செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமான்னு. அதுக்கப்புறம் ஆண்டவர் செய்ய வைப்பார் பாருங்க. அந்த செய்ய வைக்கும் போது ஒரு பெயின் இருக்கும், அதை கர்த்தர் செய்வார். பையனை கொண்டு போயிட்டு வாடான்னு கூப்பிட்டீங்கன்னா குட்டி குழந்தைய கூப்பிடுவாங்க, வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது வரல வந்துடுச்சுன்னா கூடவே கையை பிடிச்சி அழகா கூட்டிட்டு போவாங்க. அது வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கையை பிடிச்சி தர தரன்னு என்ன பண்ணுவாங்க, இழுத்துக்கிட்டு போவாங்க. அதை இழுத்துக்கிட்டு போகும்போது கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும், கொஞ்சம் தர தரன்னு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நார்மலா போடுறதுக்கு பதிலாக கர்த்தர் தகப்பன் அப்படிதான் செய்வாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர் தேசத்தை கொடுக்கும் போது வாங்கிடணும். வாங்கலையா அதை வாங்குறதுக்கு ஒரு பெயின் இருக்கும். அது நமக்கும் பொருந்தும். பல சூழ்நிலைகள்ல நான் என்னுடைய ஊழியத்தை வைத்தே நான் எப்பவும் சொல்லுவேன். 2004 இந்த ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தேன். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு ஊழியத்தை அழைத்த அந்த மாசத்தில் மட்டுமே எனக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அந்த இடத்துல ஒரு சின்ன ப்ரொமோஷன் வந்துச்சு. வந்தது மட்டுமல்ல, நான் என்ன எதிர்பார்த்தனோ அந்த அளவுக்கு செட்டில் ஆகிற அளவுக்கு எனக்கு எல்லாமே அங்கே அமையிற மாதிரி ஒரு கிளவுட் ஃபார்ம் ஆகுது, எல்லாமே பக்காவா. அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய அழைப்பும் வருகிறது ஊழியத்துக்கு, இந்தியாவுக்கு போன்னு சொல்லி. நான் எதிர்பார்த்தது எனக்கு அப்பதான் கிடைக்குது. அந்த நேரத்தில் கர்த்தர் ஊழியத்துக்கு போக சொல்றார். எனக்கு வந்து விசா எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு 8 மாசம் இருந்துச்சு. கர்த்தர் எனக்கு கொடுத்த டைம் அதுதான், 8 மாசத்துல நீ போயிடணும், இதான் உனக்கு லாஸ்ட் விசா, நீ எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். அந்த 8 மாசமும் பெரிய போராட்டம், போலாமா வேணாமா. ஏன்னா இருக்கிறது நான் எதிர்பார்த்த கம்ஃபர்ட் ஜோன், எனக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியதான ஒரு கம்ஃபர்ட் ஜோன். ஆனா கர்த்தர் சொல்றார் போ அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ஆவியானவருடைய தயவு, கர்த்தருடைய கிருபை, நான் இந்த ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஆண்டவர் கையை பிடிச்சி கூட்டு வந்துட்டார். அழகா தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல தோள் மேல வச்சு கூட்டு வந்துட்டார். நான் இப்பவும் சொல்லுவேன், நான் வந்தேனே சொல்ல மாட்டேன், அவர் கூட்டிட்டு வந்தார். ஏன்னா நான் வரும்போது ஆவியானவர்கிட்ட கமிட் பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனாலும் அதுக்கு முன்னாடி ரொம்ப கேட்டுக்கிட்டு இருந்தேன், போலாமா போலாமான்னு சொல்லி வந்துட்டேன்.
அதற்கு பிறகு ஒரு 3-4 வருஷம் ஆச்சு, இங்க வந்து ஊழியத்தின் பாதையிலே வந்தாச்சு. ஆனால் அதற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் எல்லாருமே என் கூட வேலை பார்த்தவங்க ஒரு சிலர்லாம் ஃபோன் பண்ணி, இந்தியா எப்படி இருக்கு, இப்போ இங்கே நிலைமை மோசமாயிடுச்சு, இப்போ வேலை ரொம்ப கடினமாக இருக்கு, சம்பளம் கிடைக்கிறதில்ல, நான் இங்கிருந்து புறப்பட்டு வேற எங்கேயாவது போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்க தொடங்கினாங்க. அப்பதான் நான் யோசித்தேன், கர்த்தர் சொல்லும் போது வந்துட்டதுனால இப்போ கௌரவமாக சாட்சி சொல்கிறோம், கர்த்தர் கூப்பிட்டாரு வந்துட்டோம்னு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அதை இவங்கள மாதிரி தான் ஆண்டவர் இழுத்துக்கிட்டு வந்தாரு, பாம்பு ஆண்டவர் வந்து தூக்கி சமுத்திரத்துல போட்டாரு, மீன் முழுங்குச்சு, அதுக்கப்புறம் வந்து கக்குச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கணும் உட்காந்து. ஆண்டவர் மட்டும் கூப்பிடும் போது எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, நான் என் ஊழியத்துல பார்த்ததை சொல்றேன், இன்னைய வரைக்கும் கர்த்தர் பார்த்தீங்கன்னா தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து போல தான் கொண்டு போவார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரச்சனைகள் வரும், வனாந்தரம் வரும், யோர்தான் வரும், செங்கடல் வரும். ஆனால் அதில் சேதம் வராமல் பத்திரமாய் கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதை கர்த்தர் நடத்துவார். அதனால செங்கடலே வராதா, வனாந்தரமே வராதானா வரும். அந்த வனாந்தரம்னு ஒண்ணு வந்தாதான் அதுக்கு நடுவுல மண்ணாங்கிறத நீங்க பார்க்க முடியும். வனாந்தரம்னு ஒண்ணு வந்தாதான் நீங்க அதுக்கு நடுவுல கண்மலைன்னு ஒரு பார்க்கலாம், தண்ணியை நீங்க பார்க்க முடியும். ஆண்டவர் நடத்துற பாதை அப்படித்தான் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்பதான் கொஞ்சம் நல்ல ப்ரொமோஷன் வந்திருக்கு. ஒரு தம்பி என்கிட்ட சொன்னான், அண்ணே ஆண்டவர் இன்னும் 3 மாசத்துல வந்துருவாரான்னு கேட்டான். ஏன் 3 மாசத்துல கணக்கு பண்ணி கேட்கறேன்னு கேட்டேன். இல்ல மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, ஒரு 3 மாசத்துல கல்யாணம் ஆயிரும். எனக்கு என்னன்னா, சரி அவன் கேட்கறான் ரைட்டு, 3 மாசத்துல கல்யாணம் ஆகும் போது 3 மாசம் கழிச்சே வராருன்னு வச்சுப்போம். கல்யாணம் ஆகி கையை பிடிச்சி கொடுத்து ரிசப்ஷன் நடக்கும் போது ஆண்டவர் வந்துட்டா ஓகேவா? அப்ப என்ன சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? அவன் என்ன கல்யாணம் ஆன உடனே வந்துட்டாரு, ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்தா நல்லா இருந்திருக்குமே. யாருமே அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வரதுக்கு யோசிப்பாங்க. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் காட்டுகிற இடம் அது வனாந்தரமா, அது யோர்தானா அல்லது கானானா, எதை பத்தி கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொன்னா போயிட்டே இருங்க. நமக்கு முன்பாக ஒருவர் போகிறார், அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிறவர், தாப்பாள்களை முறிக்கிறவர், கதவுகளை உடைக்கிறவர், பொக்கிஷங்களையும் புதையல்களையும் எடுத்து கொடுக்கிறவர் ஒருவர் முன்பே போகிறார். அந்த விசுவாசத்துல போயிட்டே இருக்கணும். முடிவு சம்பூர்ணமாய்த்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அவரை நோக்கி பார்த்து இதுவரைக்கும் வெட்கப்பட்டவர்கள் ஒருத்தர் கூட கிடையாது. அவரை நம்பாம கெட்டு போனவங்க தான் இருக்கிறாங்களே ஒழிய, அவரை நம்பி இது வரைக்கும் ஒருத்தர் கூட கெட்டு போனதில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் வரல, என்ன பண்ணிட்டார் தெரியுமா? நாலா பக்கமும் எதிரி எழுப்பி விட்டாரு. ஜெர்மனியில ஹிட்லர் எழுப்பி விட்டாரு, இங்க இத்தாலியில பாசிசத்தை உருவாக்கணும் முசோலினி எழுப்பிட்டாரு. இப்படி நாலா பக்கமும் சர்வாதிகாரி வந்து நாலா பக்கமும் யூதர்கள் அடிக்கிறாங்க. நீங்க பைபிள்ல வாசிப்பீங்க, சாலமோன் தேவனோடு கூட இருக்கிற வரைக்கும் தேசம் அமைதியா இருக்கும். கரெக்டா தேவனை விட்டு தூரம் போவாப்ல எல்லா பக்கமும் எதிரி எழுப்பி விட்டுருவார் ஆண்டவர். எல்லா பக்கமும் எதிரி வந்துருவாங்க, தேசத்துல சமாதானம் போயிடும். இப்போ சொல்றேன், கர்த்தர் கூட இருந்தால் உங்களை சுற்றிலும் தேசம் அமைதலாய் இருக்கும்.
எப்ப கர்த்தர் இல்லாமல் இருக்காரோ அப்பதான் சமாதானம் இருக்காது. பிரச்சனை இருக்கும், ஆனா அதுக்கு நடுவுல சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னபடியே ஆமோஸ் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலையும் 16வது வசனத்திலையும் சொல்லப்பட்டபடி மிக துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. அவர்கள் மிகப்பெரிய உபத்திரவத்தை சந்தித்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு அப்பதான் ஒரு அறிவு வந்துச்சு, நாம எந்த நாட்டில் இருந்தாலும் உதை தான் வாங்குவோம், கர்த்தர் சொன்னபடி எங்க போயிடுவோம், தேசத்துக்கு போயிடுவோம்னு சொல்லி. 1948 மே மாசம், 1948 மே மாசம் 14ஆம் தேதி இஸ்ரவேல் ஜனங்கள் தனி நாடு ஃபார்ம் ஆச்சு. ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. நாலாபுரத்திலிருந்தும் கூட்டி சேர்த்தார், அத்தி மரம் துளிர்த்தது. கர்த்தர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஆனா இதுல என்ன இங்க ஒரு காரியம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் ஃபர்ஸ்ட் யுத்தம் நடக்குது. இந்த யுத்தத்தை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் சில சரித்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஏன் இந்த யுத்தம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு விஷயம் உங்க காதுல விழுந்துகிட்டே இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த பிரச்சனை ஒண்ணு, அந்த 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 சம்பவம் வந்து ஒரு நியூஸ் உங்க காதுல விழுந்துட்டே இருக்கும். நீங்க பிறந்த நாள்ல இருந்து விழுந்திருக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன, இது என்னது? இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைனா என்ன? முதல்ல பொதுவாக நம்ம ஆட்களுக்கு நிறைய பேருக்கு அதோடைய பின்புலம் தெரியாது, அல்லது அதோட ஹிஸ்டரி தெரியாது. போன வாரம் ஒருத்தர் திடீர்னு வந்து வெளிநாட்டில இருந்து எங்கிட்ட இருந்து வந்து உட்கார்ந்தார். நான் அவரை அப்பதான் இவன் இந்தியாவில் அப்பதான் பார்க்குறேன். பார்த்த உடனே எப்படி இருக்கீங்க, என்ன எழுதிக்கீங்களா விசாரிக்கல. பார்த்த உடனே இஸ்ரேலை பற்றியும் அமெரிக்கா பற்றியும் ரஷ்யா பற்றியும் நம்ம பேச ஆரம்பிச்சார். அவருக்கு பின்புலம் ஒன்றும் தெரியல, பைபிள்ல இருக்கிற ஹிஸ்டரி தெரியல, இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை வச்சுக்கிட்டார். பாருங்க எப்படி மோசமா பண்றாங்கன்னு. நான் சொன்னேன், நம்ம இந்த டாபிக்கை விட்டுட்டா நல்லது. ஏன் அப்படின்னாரு. இல்லை, ஏன் சமாதானம் கெட்டு போயிடும். ஏன்னா இப்ப நான் சொல்ல ஆரம்பிக்கணும், அவர் ஏத்துக்க மாட்டார். சிலருக்கு அந்த பின்புலமே தெரியாது, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல வரதை மட்டும் பார்த்துட்டு உட்கார்ந்து ஒரு மணி நேரத்துக்கு கதை பேசுவாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை என்றால் என்ன, அது உங்களுக்கு தெரியணும். 1918 கர்த்தர் நாடு கொடுத்தார். அப்போ ஒரு சில இஸ்ரவேலர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்கள் வந்து அந்த தேசத்தில் குடியேறினார்கள். ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் அவர்கள் இங்கே குடியேறி வீடு கட்டி தங்கள் பிள்ளைகளோடு கூட வாழத் தொடங்கினார்கள். 1948 நாடு ஃபார்ம் ஆகும் போது அது உள்ள இருந்ததான பாலஸ்தீனர்கள் இது தனி நாடா நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது கிட்டத்தட்ட அவங்களுடைய 4000 வருஷ நாடு. நிறைய பேர் சொல்றாங்க இஸ்ரவேலர்கள் வந்து அங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அந்த நாட்டை புடிச்சுக்கிட்டாங்க. அவங்க எங்கிருந்து வந்து பிடிச்சாங்க? ஏன் அப்ப அங்க இருக்கிறவங்களாம் இவங்களை விரட்டினாங்க? எதுக்காக இங்க வந்து பிடிச்சாங்க அப்படின்னா, அதுதான் அவன் சொந்த நாடு. அவனை விரட்டி விட்டாங்க 2000 வருஷமா. அவன் வந்துட்டான் அவன் நாட்டுக்கு. இப்ப இலங்கை தமிழர்கள் எல்லா ஊருக்கும் செதறி இருக்கிறாங்க. என்னைக்கு திருப்பி வந்தாலும் அவங்க தாய்நாடு இலங்கை தான். இன்னும் 100 வருஷம் கழிச்சு வந்தாலும் அது என்னதான், அவங்க தாய்நாடு இலங்கை தான். அதை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இஸ்ரவேலுடைய தாய்நாடு என்பது இஸ்ரவேல் தேசம், அதை இல்லைன்னே சொல்ல முடியாது. அப்போ அவங்க தேசத்துக்கு வந்து குடியேறும் போது அங்கே நிறைய எதிர்ப்பு, இவங்களுக்கு தரக்கூடாது கிடக்கூடாதுன்னு. கடைசியில இந்த தீர்மானம் ஐநா சபைக்கு போச்சு. ஐநா சபையில இஸ்ரேலை தனி நாடா அங்கீகரிச்சு அவங்கள நீங்க தனி நாடா நீங்க இயங்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்தாங்க. 1948 மே மாசம் 14ஆம் தேதி தனி நாடாக இயங்குவதுக்கு சுதந்திர தினம் அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்பத்தான் இந்த இஸ்ரேலை சுத்தி இருக்கிற 7 நாடுகள் சொல்லுச்சு, இவங்க ஒரு தனி நாடா ஃபார்மாக நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அதனால இஸ்ரவேல் மேல யுத்தம் பண்ண போறோம். என்னைக்கு பண்ண போறோம்? 14ஆம் தேதி சுதந்திரம், 15ஆம் தேதி யுத்தம், அடுத்த நாள். இதுதான் எசேக்கியேல் 37 கர்த்தர் சொன்னது, அவர்கள் உலர்ந்த எலும்புகள் எழும்பி சேனையாய் நிற்பார்கள் அப்படின்னார். அதே மாதிரி மறுநாள் யுத்தம். அந்த நாடு உருவாக்கும் போதே ராணுவமா உருவாகுது, ஃபார்ம் ஆகுது. மறுநாள் யுத்தம் ஆரம்பிக்க போது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே அன்னைக்கு இஸ்ரவேலுக்கு பிரதமராக இருந்த ஒரு பேரு டேவிட் பென்கூரியன். நீங்க பாக்குறீங்க பாருங்க, போட்டோ இங்க இருக்குது இல்லையா, ஒரு சின்ன குட்டி போட்டோவா இருக்கும், அதில் நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த குட்டி போட்டோல இருக்கிறவர் தான் அவர் டேவிட் பென்கூரியன். இங்க இருக்கிறார் பாருங்க, அவர் தான் முதல் பிரதமர். அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ரேடியோ அதுல பேசினார். பேசும்போது சொன்னாரு, பாலஸ்தீனர்களும் இஸ்ரவேலர்களும் 30 வருஷமா நாம சகோதரர்களா இருக்கிறோம், சண்டை வருது, சேர்ந்து சந்திப்போம், சண்டை முடிச்ச உடனே என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசிக்கலாம், சோ யுத்தத்தை நம்ம சேர்ந்து சந்திப்போம்னு அனௌன்ஸ் பண்ணார். ஆனா இந்த 7 நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல உள்ள இருக்கிற பாலஸ்தீனர்கள் மத ரீதியா எங்களுக்கு சகோதரர்கள், நாங்க உங்களை கொல்ல முடியாது, அதனால நீங்கெல்லாம் அந்தந்த எல்லைகளை விட்டு வெளியே வந்துருங்க. இந்த யுத்தம் ஒரு நாள் நடக்கும், மிஞ்சி போச்சுன்னா 2 நாள் தான் நடக்கும். ஏன்னா இவங்க உருவாகி ஒரு நாள் குழந்தை, ஆனா எதிரில் சண்டைக்கு வரவங்க 7 பேரும் முதல் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் ரெண்டத்தையும் பார்த்த ஜெயின்ஸ், கோலியாத்து மாதிரி. அதனால நாங்க ஒரு நாள் இவங்களை ஜெயிச்சிருவோம், அதற்கு பிறகு பழையபடி உங்ககிட்டயே நாட்டை கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி யுத்தம் ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த உள்ள இருந்த பாலஸ்தீனர்கள் இந்த இஸ்ரேலிய பிரதமர் சொன்னதை கேட்கல. இந்த 7 நாடுகளை நம்புனாங்க. சரி இவங்க எல்லாம் சகோதரர்களாச்சே அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அந்தந்த எல்லைகள்ல வெளியே போனாங்க. யுத்தம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போன உடனே யுத்தம் ஆரம்பிச்சது. அதுக்கு பேர் தான் த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் யுத்தம், த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். ஆனா அவங்க நினைச்ச மாதிரி இந்த யுத்தம் ஒரு நாளில் முடிவடையவில்லை.
கிட்டத்தட்ட 2 வருஷம் போச்சு. 1948ல இருந்து 1950 வரைக்கும் இந்த யுத்தம் போய்கிட்டே இருந்துச்சு. அவங்க ஒரு நாள்ல ஜெயிச்சிருவோம், 2 நாள்ல ஜெயிச்சிருவோம், ஒரு வாரத்துல முடிஞ்சிரும் இப்படியெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா யுத்தம் முடிவுக்கு வரல. அந்த யுத்தம் 2 வருஷம் போச்சு. கடைசியில 2 வருஷத்தின் முடிவுல இஸ்ரவேல் 7 நாடுகளையும் ஜெயிச்சது. 7 நாடுகளும் வந்த வழியே ஓடி போய்விட்டார்கள். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.